பேரணாம்பட்டு பத்தலப்பள்ளி ஊராட்சியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஊர் திருவிழா கிராமிய போட்டிகள் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ஒன்றியத்துக்குட்பட்ட பத்தலப்பள்ளி ஊராட்சியில் வேலூர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் தமிழக முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வேலூர் இளைஞரணி அமைப்பாளர் ராஜமார்த்தாண்டன் தலைமையிலும் பேரணாம்பட்டு வேளாண்மை ஆத்மா குழு தலைவரும் திமுக ஒன்றிய செயலாளருமான புகழூர் ஜனார்தனன், மேற்கு ஒன்றிய செயலாளர் டேவிட், பேரணாம்பட்டு நகரமன்ற துணைத் தலைவரும் திமுக நகர செயலாளருமான ஆலியார் ஜுபேர் அகமது, தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார், மாவட்ட துணை செயலாளர் பிரபாத்குமார் ஆகியோர் முன்னிலையிலும் ஊர் திருவிழா கிராமிய போட்டிகளான கோலப் போட்டி, கயிறு இழுத்தல், இசை நாற்காலி, கபடி போட்டி, கிரிக்கெட், வாலிபால் போட்டிகள் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு வேலூர் மாவட்ட செயலாளரும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினருமான நந்தகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்ட நல திட்டங்களை எடுத்துரைத்து சிறப்புரையாற்றிய பின்பு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற நபர்களுக்கு பரிசு பொருட்களையும் முன்கள பணியாளர்களுக்கும் ஆதரவற்ற இருநூற்று ஐம்பது விதவை தாய்மார்களுக்கும் புடவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. பாதுகாப்பு பணியில் பேரணாம்பட்டு இன்ஸ்பெக்டர் ருக்மாங்கதன் மற்றும் போலீசார் ஈடுபட்டிருந்தனர்.